அன்ப உறவுகளுக்கு இணைய வணக்கங்கள் இன்றைய பதிவில் தனுசு ராசி அன்பர்களுக்கு நீங்கள் நீண்ட காலமா எதிர்பார்த்த ஒரு காலம் வந்துருச்சுன்னே சொல்லணும் அதாவது முக்கியமான கிரகம் உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய முக்கிய கிரகமான செவ்வாயுடைய பெயர்ச்சி நிகழ்ந்திருக்கு ஜூன் ஏழாம் தேதி அன்னைக்கு செவ்வாய் நீச்ச நிலையிலிருந்து விடுபட்டுட்டார் இப்போ கேதுவோட இணைந்த நிலையில சிம்ம மனையில சஞ்சாரம் செய்கிறார் இந்த செவ்வாயுடைய செவ்வாய் உங்களுக்கு என்ன மாதிரியான தாக்கத்தை உங்க வாழ்க்கையில ஏற்படுத்த போறாருங்கிறத தெளிவாகவும் விரிவாகவும் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம் நிறைய பயனுள்ள தகவல்கள் இந்த வீடியோல கொடுத்திருக்கும் கொஞ்சம் கூட வீடியோவை பண்ணாம முடிஞ்ச வரைக்கும் முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க வாங்க வீடியோக்குள்ள போலாம் தனுசராசியை பொறுத்த வரைக்கும் மூலம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் உத்தராடம் ஒன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது அதிபதி குரு பகவான் இருபாளருக்கும் பொருந்த கூடிய பலன்கள் தனுசு ராசி அன்பர்களுக்கு உங்க விரையாதிபதியும் பஞ்சமாதிபதியுமான செவ்வாய் கடந்த காலகட்டங்களில் அஷ்டமஸ்தானத்துல நீச்ச நிலையில் இருந்தார் இப்ப பாக்கியஸ்தானத்துல கேதுவோட இணைந்த நிலையில் சஞ்சாரம் செய்கிறார் அஷ்டமத்தில் செவ்வாய் இருக்கும்போது எதையுமே துணிச்சலாக செய்யறது சில விஷயங்கள்ல பயப்படாமல் எதுவாக இருந்தாலும் துணிச்சலா இறங்கி என்ன வந்தாலும் சரி நடக்கிறது நடக்கட்டும் எதுவாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு தன்னம்பிக்கை ஒரு வீரியத்தோட திடீர்னு ஏதோ ஒரு சக்தி வந்த மாதிரி ஒரு சில செயல்களை எல்லாம் செய்திருப்பாங்க ஆனால் இப்போ அதிலிருந்து மீண்டு வந்து உங்கள் பாக்கியஸ்தானத்தில் செவ்வாய் இருக்கார் இந்த பாக்கியஸ்தானத்தில் வந்த மறந்த செவ்வாய் தனுசு ராசி அன்பர்களுக்கு நிறைய அமைதியான சில விஷயங்களை செய்ய வைப்பாங்க சைலண்டாக எந்த விஷயத்தையும் செய்வீங்க வரும் ஜூலை இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் இருக்க இந்த காலகட்டத்தில் எதையும் பொறுமையா இருந்து செய்யணும் பொறுமையா இருந்து சில விஷயங்களை அமைதியாக செஞ்சு சாதிக்கணும் அப்படிங்கிற மாதிரியான மைண்ட் செட் அதிகரிக்கும் தனுசு ராசி அன்பர்கள்னாலே வில் அம்பு தான் வில் அம்பு எதுக்கு பயன்படுதோ இல்லையோ இவங்க வாழ்க்கைக்கு பயன்படும் ஏன்னா எப்போவுமே ஒரு போராட்டம் ஒரு குறி வச்ச அம்பு மாதிரி எய்துக்கிட்டே இருக்க வேண்டி இருக்கு அந்த இடத்துல வச்ச குறி தப்பாம இருக்கிறதுக்கும் நிறைய முயற்சிகள் எடுக்கணும் நிறைய முயற்சிகள் செஞ்சாதான் ஒரு விஷயத்துல வெற்றியே கிடைக்கும் தனுசு ராசி அன்பர்களுக்கு அதே மாதிரிதான் இப்ப இந்த காலகட்டத்தில் வரக்கூடிய ஜூலை இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் நிறைய தொலைநோக்கு பார்வையோட சில விஷயங்களை செய்வீங்க எந்த இடத்துல நம்ம சொத்து வாங்கணும் எந்த இடத்துல வேலையை நல்லா செய்யணும் எந்த இடத்துல தொழில் அமைக்கணும் ஒவ்வொரு டார்கெட் அமைச்சு அதுக்குண்டான ஒரு நடைமுறைப்படுத்தக்கூடிய நேரமாக இந்த காலகட்டம் இருக்கும் தனுசு ராசியில் இருக்கக்கூடியவர்களுக்கு மாணவர்களுக்கு குறிப்பாக உயர்தர கல்வி நிச்சயம் கிடைக்கும் ஒரு லக்ஸூரிய ஸ்டடீஸ் நீங்கள் எதிர்பார்த்துருக்கவே மாட்டீங்க அந்த அளவுக்கு ஒரு பெஸ்டான லக்ஸூரியஸ் ஸ்டடி இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் நிறைய விளையாட்டு துறையில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் நிறைய கல்லூரி வாழ்க்கை அமையறதுக்கு உண்டான நேரமாக இருக்கும் உங்களுக்கு கல்லூரி வாழ்க்கை அந்த ஸ்போர்ட்ஸ் கோட்டா வந்து இன்டர்நேஷனல் லெவல்ல கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு வரைக்கும் ஸ்போர்ட்ஸ்ல நல்ல விலை மதிப்பில்லாத ஒரு பலனை கொடுக்கக்கூடிய நேரம் இந்த இருக்கக்கூடிய செவ்வாய் சிறப்பா செய்வார் தைரிய வீரிய ஸ்தானமான மூன்றாம் பாவகத்தையும் இந்த செவ்வாய் பார்க்குறார் இதனால இளம் கன்று பயமரியாதுன்னு சொல்ற அளவுக்கு மாணவ மாணவிகள் இந்த காலகட்டத்தில் தைரிய வீரியத்தோட எதையும் சிறப்பா செய்து காட்டி நீங்க எதிர்பார்த்த விஷயத்தை அடையக்கூடிய ஒரு சாதனை படைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கும் பேரண்ட்ஸ்க்கு நிறைய பயம் இருக்கும் என் குழந்தை கெட்டு போயிடுவானுங்க என் பொண்ணு படிக்க மாட்டேங்கிறாங்க படிப்புல ஆர்வம் இல்லாம ஸ்போர்ட்ஸ் ஸ்போர்ட்ஸ்னு சுத்திட்டு இருக்காங்க அப்படின்னு ஒரு பயம் இருக்கும் இவங்களுக்கு எதிர்கால வாழ்க்கை எப்படி இருக்குமோ காலேஜ்ல ஒழுங்கா படிப்பாங்களா அந்த மாதிரி ஒரு பய உணர்வு பெற்றோர்களுக்கு அதிகமாகவே இருக்கும் ஆனா மாணவ மாணவிகள் தன்னை யாருன்னு நிரூபிக்க கூடிய காலகட்டம் இது சாதிச்சு காட்டக்கூடிய காலகட்டம் இது மாணவ மாணவிகள் நீங்க இருக்கும் இடத்திலிருந்து ஒரு உயர்ந்த நிலைக்கு செல்லக்கூடிய காலகட்டம் இது சுகஸ்தானம் நான்காம் பாவகத்தையும் இந்த செவ்வாய் பார்க்கும் காரணத்தினால சொத்து வாங்கறதுக்கு உண்டான எல்லா முயற்சிகளையும் செய்வீங்க எப்படி பக்காவா பிளான் பண்ணி எந்த இடத்துல சொத்து வாங்கணும் எந்த இடத்துல வீடு கட்டணும் வீடு எப்படி இருக்கணும் இந்த மாதிரி எல்லா விஷயங்களையும் ப்ராப்பரா பிளான் பண்ண இந்த ஜூலை இருபத்தி ஏழாம் தேதிக்குள்ள ஒரு வாஸ்து பூஜை அளவுக்கு துரிதமான செயல்பாடு இந்த காலகட்டத்தில் இருக்கும் ஒரு சிலர் வீட்டை ஆல்ட்ரேட் பண்ணுவீங்க ஒரு சிலர் புதுசா வீடு கட்டுவீங்க ஒரு சிலர் ஏற்கனவே வீடு கட்டி அது பாதியில் நின்று இருக்கும் அந்த பாதியில் நின்ற விட்ட பணிகளை மீண்டும் எடுத்து செய்யக்கூடிய சூழலை ஏற்படுத்தும் ஏற்கனவே கன்ஸ்ட்ரக்ஷன் சார்ந்த இருக்கவங்க அது சார்ந்த துறைகளில் இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நிறைய புதிய ஆர்டர்கள் வரும் தொழில் சிறப்பாக இருக்கும் மற்றவங்களுக்கு கஷ்டமாக தெரியக்கூடிய சில விஷயங்கள் கூட கஷ்டமான சில விஷயங்களை கூட நீங்க ரொம்ப எளிதாக ஈஸியாக செஞ்சுட்டு போயிடுவீங்க எளிதாக செஞ்சுட்டு போயிடுவீங்க நிறைய பேர் புதுசாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவீங்க தனுசு ராசி அன்பர்களுக்கு எளிதாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய சூழலை கொடுக்கும் இன்வெஸ்ட்மெண்ட்னால வளர்ச்சியும் சிறப்பாக இருக்கும் ஒரு சிலருக்கு மன போராட்டங்கள் இருக்கும் ஏற்கனவே விவாகரத்தான தம்பதிகளுக்கு மீண்டும் குடும்ப வாழ்க்கைக்கு போகலாமா திருமணம் பண்ணிக்கலாமா இந்த குடும்ப வாழ்க்கையாவது நிம்மதியா இருக்குமா நமக்கு ஒரு மாற்றத்தை தருமா அப்படிங்கிற மாதிரி ஒரு குழப்பமான சூழ்நிலைகளை கொடுக்கும் அதிலிருந்தெல்லாம் ஒரு நிவர்த்திய தரக்கூடிய ஒரு நேரம் இது மறுமண வாழ்க்கை துணிஞ்சு செயல்பட்டா நல்லாவே இருக்கும் உங்களுக்குண்டான வரன் உங்களுக்கு உண்டான பார்ட்னர் அவசியமான ஒரு நல்ல தான் இருக்கும் முன்னேற்றங்களை தரக்கூடிய ஒரு தான் இந்த காலகட்டம் இருக்கும் காதல் திருமணங்கள் இந்த காலகட்டத்தில் கை கூடும் உங்க தாய் வழி ஆதரவு முழுமையான தாயுடைய ஆதரவு பெற்று காதல் திருமணம் சிறப்பா செஞ்சு முடிப்பீங்க தனுசு ராசி அன்பர்கள் காதலிக்கிறவங்களுக்கு உங்க தாய்கிட்ட உங்க காதலை சொல்லி தாயின் முழுமையான சப்போர்ட்டோட சிறப்பா காதல் திருமணம் செய்வீங்க ஏற்கனவே ஏழாம் இடத்துல குரு ஐந்தாம் இடத்து அதிபதி செவ்வாய் பாக்யஸ்தானத்துல இருக்கார் நான்காம் இடத்தையும் பார்க்குறார் மூன்றாம் இடத்தையும் பார்க்கிறார் இதனால நீங்க மனசுக்கு பிடிச்ச மாதிரியான வாழ்க்கையை அமைச்சுக்கிட்டு நீங்க எதிர்பார்த்த சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை அமைச்சுக்கிட்டு சிறப்பான வாழ்க்கை வாழக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இது ஒரு சிலர் திருமணமான கையோட வெளிநாடு செல்லக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த வாழ்க்கையை நல்லா வாழ்ந்து காட்டணும் அனுபவிச்சு வாழணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கும் அது எல்லாமே கனவு நனவாகும் ஒரு தருணம்னு சொல்லலாம் இந்த காலகட்டத்தை நீங்க நினைச்ச வாழ்க்கைய வாழாம கிடப்பில போட்ட மாதிரி இருந்திருப்பீங்க அது எல்லாமே மீண்டும் உயிர் தரக்கூடிய ஒரு நேரமா இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு

ஜாதகம் பார்க்கன்னு கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க நன்றி மற்றும் நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்